ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இந்த வாரம் ஃபுல்லுமே திருமலை வெங்கடாஜலபதியோட பக்தர்களுடைய கதைகளை நம்ம கேட்க போகிறோம். அந்த வரிசையில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது வந்து தறிக்கொண்ட வெங்கம்மாம்பா அவங்களுடைய கதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய தமிழ்நாட்டில் எப்படி காரைக்கால் அம்மையார் இருக்காங்களோ அது அவங்க கதை மாதிரியே தான் இவங்க கதையும் இருக்குது. அதாவது அவங்க வந்து சிவபெருமான் மேலே ரொம்ப பக்தியாக இருந்தாங்க. அதே மாதிரியே தான் வெங்கம்மாவும் என்ன பண்ணாங்க, ஏழுமலையான் மேலே வந்து ரொம்ப பக்தியாக இருந்தாங்க. இவங்க வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து ராமாயணம், மகாபாரதம், பாகவதம் அப்படின்னு சொல்லி படித்து படித்து அந்த தறிக்கொண்ட கிராமத்தில் வந்து ஒரு லக்ஷ்மி நரசிம்மர் கோவில் இருக்குது. அந்த லக்ஷ்மி நரசிம்மருக்கு வந்து எப்போவுமே வந்து தொண்டு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் வந்து ஏழுமலையானையை தன்னுடைய கணவனாக நினச்சிக்கிட்டு அவங்க வந்து ஏழுமலையான் மேலே நிறையா பாடல்கள் எழுதியிருக்காங்க. அவங்களுடைய அப்பா அம்மா வந்து அவங்களுக்கு வந்து திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து அவங்களுடைய கணவன்கிட்ட சொல்லிட்டாங்க, எனக்கு கணவன் வந்து எப்போவுமே ஏழுமலையான் தான் அப்படின்னு சொன்னதுமே அவரும் அவங்களுடைய பக்திக்கு மதிப்பு கொடுத்து அவங்கள விட்டு விலகி இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் வந்து அவருக்கு உடம்பு சரியில்லாத அவர் இறந்துடுறாரு. அப்போ கூட வெங்கம்மா வந்து என்னுடைய கணவன் வந்து திருமலையில் இருக்கிற வேங்கடவன் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்க அதுக்கப்புறமேட்டு அந்த திருமலையில் இருக்கிற வேங்கடவனுக்காக வந்து நிறையா பாடல்கள்லாம் எழுதுகிறாங்க. திருமலைக்கு போய் அங்கே இருக்கிற அந்த ஏழுமலையானுக்கு வந்து தினமுமே வந்து ராத்திரியில் வந்து பா பாடல் பாடுவா பாடுவாங்களாம். அதாவது நட சாத்துறதுக்கு முன்னால் அவங்க வந்து தினமுமே வந்து முத்து வச்சு தான் வந்து பாடல் பாடுவாங்களாம். அப்படி பாடிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து அவருடைய முத்து மாலை வந்து ஒன்று காணாத போயிடுச்சாம். உடனே அர்ச்சகர்கள் எல்லாருமே வந்து ம வெங்கம்மா மட்டும்தான் வந்து இங்கே ராத்திரியில் வந்து பாட்டு பாடுறாங்க, அதனால் அதை வந்து அவங்க தான் எழுதி எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேலே சந்தேகப்பட்டு அவங்கள வந்து தும்புரு தீர்த்தத்துக்கு பக்கத்தில் வந்து அவங்கள விட்டுறாங்களாம். அவங்க வந்து தினமுமே பெருமாளுக்கு பாட்டு பாடாமல் இருந்ததே இல்லையா. அதனால் அங்கேருந்து ஏழுமலையானுடைய கருவறை வரைக்கும் ஒரு சுரங்கப்பாதையை அமைச்சு அது வழியாக போய் தினமுமே வந்து அந்த பாட்டு பாடுற கைங்கரியத்தை அவங்க செஞ்சுக்கிட்டே இருந்தாங்களாம். அதுக்கப்புறமேட்டு ஏழுமலையான் வந்து அவங்களுடைய பெருமை வந்து இந்த உலகத்துக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து அவர் வந்து இந்த நாடகத்தையே நடத்தினார் அப்படிங்கிறத தெரிஞ்சதுமே உடனே அந்த வெங்கம்மாவோட ஞாபகமாக தினமுமே வந்து திருமலை திருப்பதியில் வந்து நைட்டு ஒன்றரை மணிக்கு வந்து நட சாத்துவாங்களாம். அப்போ வந்து இந்த தறிக்கொண்ட வெங்கம்மாவுடைய பாடல்களை பாடி ஆரத்தி காமிச்சு அதுக்கப்புறமேட்டு தான் நட சாத்துவாங்களாம். எப்போவுமே இறைவனுடைய பக்தியிலேயே நம்ம இருந்தோம் அப்படின்னாக்கா கடவுள் எப்போவுமே நம்மளை அவருடைய பக்கத்திலேயே வச்சுக்குவார் அப்படிங்கிறதுக்கு இந்த தறிக்கொண்ட வெங்கம்மாவோட கதை வந்து ஒரு உதாரணம். நம்மளுடைய காரைக்கால் அம்மையார் மாதிரியே தானே இவங்களுடைய கதையும் இருக்குது. நாமளும் எப்போவுமே தறிக்கொண்ட வெங்கம்மா மாதிரி பக்தியாக இருந்தோம் அப்படின்னாக்கா கடவுள் நம்மளையும் அவருடைய பக்கத்திலே வச்சுக்குவார். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.